காதலன் திருமணத்தை தடுத்து நிறுத்திய இளம்பெண். மணப்பெண் எடுத்த துணிச்சலான முடிவு ஆரணியே ஆடிப்போச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே காதலித்துவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்ய இருந்த காதலனையும் கையும் களவுமாக காதலி பிடித்துள்ளார். திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கே சென்று மணமகளிடம் நடந்த விஷயத்தை கூறியதும் மணமகள் திருமணத்தை நிறுத்திவிட்டு மண்டபத்தை விட்டும் வெளியேறினார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் காதலனின் திருமணத்தை சென்னையை சேர்ந்த இளம்பெண் தடுத்து நிறுத்தியுள்ளார். இதனையடுத்து தனக்கு இந்த திருமணம் வேண்டாம் என துணிச்சலாக முடிவெடுத்து மண்டபத்தை விட்டு வெளியேறினார். இது குறித்து விரிவாக எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியை சேர்ந்தவர் சாம்ராஜ். இருபத்தி ஒன்பது வயதான சாம்ராஜ் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். சாம்ராஜுக்கும் தன்னுடைய வேலை பார்க்கும் சென்னை முகப்பேர் பகுதியை சேர்ந்த பெண் ஒருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் இருவரும் காதலிக்க தொடங்கினர். தனது காதலியை ஆசை வலையில் வீழ்த்திய சாம்ராஜ் திருமணம் செய்வதாக கூறி அடிக்கடி தனிமையில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே சாம்ராஜுக்கு திருமணம் முடித்து வைக்க அவரது பெற்றோர் முடிவு செய்தனர். அதன்படி ஆரணியை சேர்ந்த இளம்பெண் ஒருவருக்கும் சாம்ராஜுக்கும் திருமணம் நடத்தி வைக்க பெற்றோர்கள் முடிவு செய்தனர். கடந்த நான்காம் தேதி திருமண வரவேற்பு நடந்த நிலையில் நேற்று முன்தினம் காலை திருமணம் நடைபெற்று இருந்தது. இதற்கிடையே சாம்ராஜுக்கு திருமணம் நடைபெற இருக்கும் தகவல் அவரது காதலியான சென்னையை சேர்ந்த இளம்பெண்ணுக்கும் கிடைத்துள்ளது. இதை கேட்டதும் அதிர்ச்சியடைந்த சென்னை பெண் ஆரணிக்கு புறப்பட்டு சென்றார். தனது காதலன் சாம்ராஜியிடம், ஏன் இப்படி ஏமாற்றுகிறாய், என்னை காதலை விட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்ய இருப்பது நியாயமா என கேட்டுள்ளார். அதற்கு தன்னை விட வயது அதிகம் என்பதால் உன்னை திருமணம் செய்ய எனது பெற்றோர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் என்று சாம்ராஜ் கூறியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டது. இதையடுத்து சாம்ராஜின் பெற்றோர் அந்த பெண்ணிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த நான்காம் தேதி இரவு மணமக்கள் அழைப்பு நடந்தது. ஆரணியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மணமக்கள் அழைப்பு நிகழ்ச்சியும் திருமண வரவேற்பு தடல்புடலாக நடந்தது. திருமணத்திற்கு இரு வீட்டாரும் உறவினர்களும் குவிந்திருந்தனர். திருமண வீடு விழாக்கோலம் போடியிருந்த நேரத்திலும் சென்னையை சேர்ந்த மணமக்களின் காதலி தனது வழக்கறிஞர்களுடன் திடீரென திருமண மண்டபத்துக்கும் வந்தார். அங்கே மணமேடையில் இருந்த மணமகளிடம் சாம்ராஜ் என்னை காதலித்து ஏமாற்றிவிட்டு உன்னை திருமணம் செய்வதாகவும் திருமணத்தை நிறுத்த தாங்கள் வந்துள்ளதாகவும் கூறினார்கள். இதை கேட்டதும் மணமகள் வீட்டார் ஒரு நிமிடம் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மணமகள் இந்த திருமணமே எனக்கு வேண்டாம் என பெற்றோரிடம் கூறிவிட்டு மண்டபத்தை விட்டு வெளியேறிவிட்டு ஆட்டோவில் வீட்டுக்கும் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து இரு குடும்பத்தினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. போலீசாருக்கு தகவல் கொடுத்ததை அடுத்து போலீசார் விசாரணையும் நடத்தி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.